Hi friends, welcome back to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப உடம்பு டயர்டாகிடுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவருக்கு டியூட்டி போகணும் அப்படின்றதுனால அவருக்கு சமைச்செல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டு நான் கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். இன்றைக்கி தினேஷ் யோகித்தும் வந்து நல்லா விளையாடினானுங்க. நேற்று வந்து ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஏன்னா வந்து நம்ம அந்த மாதிரிலாம் டக்குன்னு வந்து ஃபுல்லாக விளையாடினானுங்களா, அவனுங்க கூட ஓடிட்டே இருந்தா இருட்டாயிடுச்சுன்னா நம்மளால் வீடியோவில் எடுக்க முடியல. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அந்த டயர்டு இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா. அதனால கொஞ்சம் அவர் ஆனால் பரவாயில்லப்பா, அவருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கலாம் எங்கள் துறைக்கு. அவர் வந்து போயிட்டார், கஷ்டம்னாலும் நம்ம போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நாளும் வந்து நல்லா ஜாலியாக போச்சு. நிறைய பேர் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவீங்க இதே மாதிரி, நிறைய இன்னும் எக்ஸைட்மெண்ட்டாக கூட இருக்கலாம். எனக்கும் வந்து நேற்று நாள் நல்லா போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு சின்ன கிஃப்ட் மட்டும் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். பட் அவரால் வந்து இப்போ முடியாது, நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. சரி பரவாயில்ல, ஏன்னா வந்து நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா எதுவுமே கிடையாது இல்லைங்களா. நான் தான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்மளுக்கு வந்து லைஃப்பில் வந்து நாணயத்தின் இரு பக்கங்கள், சோகமும் இருக்கும் ஹாப்பியும் இருக்கும். எப்பெல்லாம் சோகம் வருதோ அப்போ அதே மாதிரி அந்த ஃபீலிங்லேயே இருந்துட்டுனா நம்மளால் வந்து அந்த சக்ஸஸை வந்து போக முடியாது. சரி பரவாயில்ல, நம்மளுக்காக கண்டிப்பாக அவர் தான் ஒரு ஜீவன் தான் வந்து செய்கிறாரு. அம்மாவுக்கு அடுத்த ஜீவன் பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான். ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா நான் எது கேட்டாலும் அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் இருங்க, என்னுடைய மனசை திறந்து நான் அந்த வீடியோ போடுறேன். அம்மா எது கேட்டாலுமே வந்து இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க, அடுத்த நிமிஷமே வாங்கி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் இவரும். பட் இப்போ அவருடைய பேக்ரவுண்டை புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறதுன லைஃபு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்ன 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 வேலைகள்லாம் செஞ்சேன். இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க. ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து டிவி பார்க்குறதே தான் வேலை பழகுது. தினேஷ் வேறு வேலையே இல்லையா உனக்கு?
ம் இருக்குதுமா.
என்ன வேலை இருக்குது? யோகித் அப்படியே படுத்துட்டு எப்படி டல்லாக இருவாங்க. என் ஃபேஸ் எப்படி இது உங்களுக்கு எப்படி இது பார்த்தீங்களா? டல்லா எந்திரி ஆஃப் பண்ணு. இங்கே பாருங்க, டிவி அழகாக பார்த்துட்டு இருக்கானுங்க.
ம்.
ஓ டெடி வேற அங்கே வந்துட்டு, இது டெடி பேர் பார்க்குதா? இந்த மண் பாத்திரம்லாம் வந்து கொஞ்சம் கிளியராக நீட்டாக வைப்பான். ஏன்னா வந்து இந்த மிக்சி அதெல்லாம் நீ ஒரே ஒரு அமக்கலம் பண்ணினுக்கிறனாரு. சரி அந்த ஓரமாக ரைஸ் குக்கரையும் பக்கத்தில் மிக்சி வச்சுட்டு இந்த டிஃபன் பாக்ஸ் மட்டும் நான் எப்போவுமே வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறது, வேலைக்கு எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் இங்கே வச்சிருவேன். ஏன்னா எல்லாத்த கூட ஒன்றா மிக்ஸ் பண்ணாக்கா அது அது காணாமல் போயிடுதுன்னு சொல்லிட்டு இது கூடவே வந்து மிக்ஸ் எடுத்து வச்சிருவேன் நான், மிக்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கீழேயும் வந்து கொஞ்சம் அந்த தேவையில்லாத அந்த பானைங்கெல்லாம் திறந்து பாருங்க, அதெல்லாம் வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சிட்டேன். பூஜை வந்து பானக தண்ணி வச்சே சாமி கும்பிட்டேன் நான். ஏன்னா வந்து ரொம்ப அந்த டயர்டாக இருந்ததுனால வந்து இன்னைக்கு தைப்பூசம் வேற. சரி பரவாயில்ல, கடவுள் வந்து சாப்பாடு செஞ்சாலும் நம்ம தான் சாப்பிட்றோம், கடவுளுக்கு நெய்வேத்தியமாக ஏதாச்சும் சின்னதாக அவருக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பானக தண்ணி வச்சு சாமியை வந்து நல்லா கும்பிட்டுட்டோம். இப்போ திரும்ப சின்ன சின்ன வேலைகள் தான். ஏன்னா வந்து அந்த ஒரு சில நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து என்னடா இது இவ்வளோ கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் நினைப்பாங்க. எதுவுமே கஷ்டம்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே கூடாது. எந்த கஷ்டத்தை வந்தாலுமே வந்து அந்த கஷ்டத்தை வந்து பொருட்படுத்தாம என்னால் முடியும், வெற்றியை நோக்கி நான் போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து முடியும். அதே மாதிரி தான் நான் நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டிருக்கேன். அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து அதை வந்து யோசிச்சுட்டே இருந்தால் வந்து நம்ம வந்து அந்த ஃபீலிங் உள்ளவே போயிட்டு அதுவே ஒரு நோயாக மாறிடும். யார் என்ன சொன்னாலும் கேட்காம இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருந்தீங்கன்னாக்கா சக்ஸஸ் கண்டிப்பாக வரும். நம்மளை பார்த்து வந்து அவங்க வந்து ஓ நம்ம வந்து இவங்கள ஏளனமாக பேசணுமே, அவங்கள வந்து நம்ம வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாயிலால் அவங்கள வந்து பேச வைக்கணும். அதுதான் நம்மளுடைய சக்ஸஸே. மார்க்கெட் சைடு போகும்போது வந்து வண்டி கொஞ்சம் வண்டியெலாம் ஓட்டுவேன், மார்க்கெட்லாம் ஓட்டுவேன். இருந்தாலும் வந்து அவர் கூட உக்காந்துட்டு போகிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பசங்களை ஏன்னா டெய்லி நான் தான் வண்டியில் கூட்டிகிட்டு போகிறேன். இருந்தாலும் வந்து இப்போ டைம் ஈவினிங் ஆயிடுச்சு அப்படின்னும் போது கொஞ்சம் ஒரு பயமாக இருக்குது. இருந்தாலும் கடவுளை ப்ரேயர் பண்ணிவிட்டு கடவுளை யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெதுவாக வண்டி உருட்டிட்டு போயிட்டு வந்துட்டு போகிறேன் நான். எதுக்கு பயம்னாக்கா வந்து கொஞ்சம் ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்குன்னு இல்லை ஜென்ஸுக்குன்னு இல்லை ஆக்சிடென்ட்லாம் ஆகுது இல்லைங்களா? அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெதுவாக போகலாம். மெதுவாக போனாலும் நம்மளுக்கு வந்து நேரம்னு இருந்துச்சுனாக்கா ஒன்றுமே பண்ண முடியாது. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம வந்து ஜாலியாக போயிட்டு வந்துட்டு இவனுங்களுக்கு பால்லாம் ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நைட் டின்னர் தான் இவனுங்க ஏதாச்சும் மதியம் இருந்த ரைஸே கொஞ்சம் இருக்குது, சரி வேறு ஏதாச்சும் அவங்களுக்கு வேணுமான்னு சொல்லி கேட்டு அப்பளம் பொரிக்கிறதா ஏதாச்சும் கேட்டு நைட்டுக்கு அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் போயிட்டு வந்துடலாம். இந்த சாரீ வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து நேற்று எனக்கு ஆனிவர்சரிக்காக கொடுத்தது. ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரரும் வந்து நேற்று உங்களுக்கு அந்த கிளிப்ஸில் ஆட் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சாரீ தான் வியர் பண்ணிட்டு போயிருந்தேன் நேற்று நான். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி ரொம்ப சாஃப்ட்லாம் கட்டுவேன்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்டு வந்து எனக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. Thanks my dear. அவங்க நேம் சொன்னால் கோச்சிக்குவாங்க, பட் வேணாம், இருந்தாலும் இதை பார்த்தா அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப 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 thank you dear. யோகித்து என் கூட வரேன்னு சொல்லிட்டு மிளகாலாம் பேக்கில் அள்ளின்னு வந்து வச்சுட்டு நான் வாரின்னு வந்து அப்படியே இப்படி தூக்குறான் பாருங்க. அந்த மாதிரிலாம் எடுக்கிறது. அப்போ எடுத்துக்க, சீக்கிரம் எடுத்துக்கு போகலாம். போகலாமா? ம். மிளகாத்தூள் அரைச்சிட்டு வர வழியில் யோகித்து ஏம்மா எங்கே வா கூட்டின்னு வர என்ன தெரியாத வழியில இந்த பக்கம் நாங்கள் போனது கிடையாது. அவங்க அப்பா இருந்தாங்கன்னா காட்பாடிக்கு அந்த சைடு கூட்டின்னு போயிடுவார். இந்த பக்கம் சரி நமக்கு பொன்னியம்மா கோயிலுக்கு போயிட்டு அந்த வழியில் போகலான்னு சொல்லிட்டு வந்தாக்கா ஐயோ என்னை விட்டு நீ தப்பான வழியில் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரே அம்மாக்கெல்லாம் மிளகாத்தூள் மட்டும் அரைச்சின்னு வந்துட்டோம். சாயந்தரம் ஆன உடனே கொஞ்சம் இருட்டிடுச்சு, எங்களுக்கே கொஞ்சம் பயமாகுது. முதல்ல வந்து கடகடன்னு வந்து வீட்டை போய் சேர்ந்துருந்தான் தான். என்ன யோகித்த?
போலாம் போலாம்.
என்ன ஐயா கத்துற?
கரெக்டான பண்ணி போனாக்கா நீங்க எனக்கு உங்களை பத்தி என்னது நம்பிக்கை இல்லை.
கரெக்டான வழிதான்டா. என்ன நம்பிக்கை இல்லை டேய்? அங்கேயே வச்சுட்டு வந்துட்டு நாளைக்கு பொழுது போச்சு இல்லம்மா.
ஆமாம்மா, அம்மா போயிட்டு போனா வந்து தப்புமா அது.
மிளகாத்தூள் வந்து அப்படியே எடுத்து வைக்க மாட்டேன். கொஞ்சம் நேரம் வந்து ஆல்ரெடி அங்கே வந்து கடையில் ஆற வச்சிருந்தாலுமே வந்து இங்கே வீட்டில் கொஞ்ச நேரம் வந்து நல்லா ஆறின பிறகு பக்கெட்டில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். குட்டி பக்கெட்டை தந்து வச்சுருக்கேன். இது நல்லா ஆறின பிறகு தான் வந்து எடுத்து பக்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணணும். யோகித்து நான் சாப்பாடு செய்யறேன்னா வேணாம், சாதம் கொஞ்சம் என்ன இருக்குன்னு சாப்பிட்டு பத்துக்கிட்டேனாக்கா, ஆஹா நான் வந்து இன்னைக்கு maggi செஞ்சு தரேன், ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் செஞ்சே தரமாட்டேறீங்க அப்படின்ட்டு அவர் maggi எடுத்து அவரே செய்கிறாராம். சரி பார்க்கலாம். யோகித்தே வந்து கேஸ் ஆன் பண்ணுறான் தெரியுமா?
தெரியாதா? அடுப்பு ஆன் பண்ண தெரியாதே வந்து சாப்பாடு செய்யறதுக்கு வந்துட்டியா?
இப்போ ஆன் பண்ண, ஆன் பண்ணு.
எம்மா ஆன் பண்ணிட்டான். தேவையான தண்ணி ஊற்றிக்குங்க.
2 கிளாஸ் ஊத்திக்கிட்டா
3 ஊற்றுங்க, அப்போ தான் சரியாக போயிடுமே. செய்ய தெரியாத உனக்கு எதுக்கு நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு வரீங்க ரெண்டு பேரும்?
ஐயோ,
தண்ணி நல்லா காஞ்ச பிறகு போட்டுருவாங்க. இந்தா.
Half glass that's it.
நான் துணி மடிச்சிருந்தா அதுங்கெல்லாம் ஈவினிங்லேயே வந்து maggi யை போட்டு கிண்டி வச்சுட்டுக்கிறானுங்க. ஆயிடுச்சாப்பா?
ஆயிடுச்சு.
देखो देखो,
எனக்கு
டெஸ்ட் உங்களுக்கு தான். நீ தான் Test ஐயே
டெஸ்ட் it.
நான் டெஸ்ட். ஐயோ, நீங்கள் சமைச்சதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்பா.
பலியாடு.
யாரை பார்த்து பலியாடுன்ற? டேய் செஞ்சுட்டு தூக்கி தெரியல உங்களுக்கு, வாய் மட்டுங்குது. இந்தாங்க சாப்பிடுங்க வாங்க. நானும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். இந்தாப்பா.
ஓகே,
பார்த்தீங்களா? இந்த மட்டும் கொஞ்சம் வைக்கிறீங்க.
என்ன சாமி? இந்தாங்க தினேஷ், உங்களுக்கு ஃபோக் எத்தனை இல்லையா?
அப்படியே கையில் சாப்பிட்றோம்.
இது இருங்க, ஓகே தந்துடுறேன்.
சாஸ் கூட சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும் இல்லைம்மா?
சாஸ்லாம் வேணாம்.
ஓகே, இப்போ அம்மா கொஞ்சம் அதை வச்சுப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வச்சு போட்டு தான் நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம்.
அதுவும் சாப்பாடெலாம் சாப்பிட்டானுங்க. இன்னைக்கு நல்லாவே போச்சு நாள். கொஞ்சம் நான் தயாரில் இருந்தானுங்க, அதனால வந்து கொஞ்சம் அப்படியே விளையாடி இருந்தானுங்க. சரி பரவாயில்ல, எப்படி குழந்தைங்க விளையாட்டுன்னு சொல்லிட்டு விட்டு நானும். இன்னைக்கு vlog இதோட முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிச்சின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Thanks for வாட்சிங்.